ஹலோ நண்பர்களே, என்ன பாக்குறீங்க? யாரா இது அப்படின்னு நான் யோசிக்கிறீங்க. நானே தான் அம்ருஸ். என்னடா இது கோட் சூட் எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த தம்பி வீடியோல வந்துட்டான் அப்படின்னு நான் யோசிக்கிறீங்க. என்ன விஷயம் சொன்னா, நான் இப்ப கொழும்புல இருக்கிறேன். ஏன் இங்க வந்தீங்கன்னு சொன்னா, எனக்கு ஒரு அவார்டிங் செரமனி நடக்க போகுது. எம்ஏக்குரிய, அதாவது மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் அவார்டிங் செரமனி. அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன். ஆஹ் இந்த ட்ரெஸ் கோட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஆஹ் இங்க இருந்து நான் ப்ளாக் போடுவோம் வந்து இப்ப நினைச்சிருக்கிறேன். நான் கொழும்புல இருந்து கிட்ட போகும் வரைக்கும் நான் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போட்டுட்டே இருப்பேன். ஆஹ் இப்ப நான் வந்து எங்களோட ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல வந்து இருக்கிறேன். இந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து எல்லோரும் தருவாங்களோ தரமாட்டாங்களோ அது எனக்கு நிச்சயமா தெரியாது. சோ நான் முடியுமான அளவு ட்ரை பண்றேன் இங்க வீடியோ செய்யறதுக்கு. அப்படி இயலாதுன்னு சொன்னா ஆஹ் ஏதோ கொழும்புல வந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து நான் உங்களுக்கு வீடியோவை ஆரம்பிப்பேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய தமிழ் பேர்ட் லிங்க் சேனலை கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே,
இந்த இட இந்த இடத்துல தான் எங்களுக்கு இன்றைக்கு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. இது வந்து இலங்கையில கொழும்பு ராஜகிரிய மாவட்டத்தில் இருக்குது. இலங்கையினுடைய நைட்டா தலைமை காரியாலயம் இதுதான்.
ஹபீபி கம் டு பட்டமளிப்புலா. இப்ப வந்து நாங்க ப்ரோக்ராம் எடுத்துட்டோம். போட்டோ ஷூட் நடக்க போகுது. போட்டோ ஷூட் நடக்கிற டைமுக்கு வந்து நான் உள்ளுக்குள்ள போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட முடியாது. ஸோ இந்த இடத்த மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் காட்டணும். அப்படி பேக்ரவுண்ட் எல்லாரும் போட்டோ எடுக்கிறதுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாரும் வந்து தயாராகி கொண்டு இருக்கிறாங்க.
இந்த இடத்துல தான் ஃபோட்டோ ஷூட்டிங் நடக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வேண்டி தான் எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஃபோட்டோ பிரேமுக்காக நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயும் மொத்தமாக எட்டாயிரம் ரூபாய் நாங்கள் பே பண்ணணும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே மூணு ஃபோட்டோ பிரேம் தருவாங்க. நீங்கள் பார்க்குற அந்த மூணு ஃபோட்டோ பிரேம் இதுதான். பத்து தர பதினஞ்சில் ரெண்டும், எட்டு தர பன்னெண்டில் ஒன்றும் மூணு பிரேம் தருவாங்க. இந்த ஃபோட்டோஸ் தான் நம்ம படிப்புக்கு ஆதாரமாகவும் லைஃப்பில் வந்து ஒரு கிரேட் மெமரைஸாகவும் இருக்கும். ஃபோட்டோ ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து அந்த தொங்கல்ல இருந்து இந்த தொங்கல் வரைக்கும் கொஞ்சம் ஸ்டைலாக நடந்து வீடியோ செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சா என்னைய சுற்றிக்கிற எல்லாருமே என்னையே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வந்தத்திலிருந்து இந்த போடியம் ஃபோனுமாலும் வீடியோவுமா இருக்கிறான்னு நினச்சிட்டு பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் ஒரு பொழுதுபோக்காக போய்த்து என்னைய பார்த்ததால, ஆனால் அவங்க பார்த்துட்டு இருந்ததால எனக்கும் வீடியோ ஒழுங்கா எடுத்துக்கொள்ள முடியாமல் போயிட்டு இருந்தாலும் பரவாயில்லை, இதுவும் ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். சரி வாங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
ஃபங்க்ஷன் வந்து சரியா ஒரு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுமா. ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சாச்சு. அதுக்கிடந்தே சரியான பசி, காலையில எதுவும் சாப்பிடல, ஏதாவது சாப்பிடலாம் சொல்லி காசு ஃபுட் சிட்டியா ஒரு ஃபுட் சிட்டி நாங்கள் வந்திருக்கிறோம்.
காகிள்ஸ்.
ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் முடிகிறதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுப்பாயிட்டோம். என்ன நடக்க போகுது? என்ன என்ன
நல்லா சாப்பிட்ற மாதிரி ஒன்று எடுங்க, குடிக்கிற மாதிரி.
மில்க் ஏதாவது மில்க் ஏதாவது
மிக்ஸ் ஃப்ரூட் எடுப்போம்.
மிக்ஸ் ஃப்ரூட்டா?
ஆ,
இது இந்த மாதிரி ஐட்டம்
கற்றாழை கற்றாழை கொடுப்பீங்களா?
ஓ எனக்கு பிடிக்கும். உனக்கு ஓகே?
பிரச்சனை இல்லை, ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்ச மாதிரி அம்ரூஸ்.
என்ன ரெண்டு எடுப்புமா?
ஆ ஆ ஆ ஆ இதுல ஒன்றும் மிக்ஸ் ஃப்ரூட்ல ஒன்றும் மட்டும்.
ஆ உனக்கு வேற ஏதாவது பிடிச்ச இடம்? ஓகே,
மிக்ஸ் ஃப்ரூட் இல்லை.
இது மிக்ஸ் ஃப்ரூட்.
ஆ, மிக்ஸ் ஃப்ரூட்டா? ஓகே.
மிக்ஸ் ஃப்ரூட்டும் கற்றாழை ஜூஸும் எடுத்துக்கிறோம். குடிச்சு கூட நல்லா குழு உள்ளண்டாகும்.
கன்வகேஷன் அவார்டிங் செரமனி வந்து ஸ்டார்ட் ஆயிட்டுது. நாங்கள் இப்போ எல்லாருமே உள்ளே வந்துட்டோம். எல்லாருக்குமே சீட் நம்பர் கொடுத்திக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அவரவர் கொடுத்த சீட் நம்பரில் போயிட்டு இருக்கணும். ஹால் வந்து ரொம்ப பெருசாக அழகாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. இப்போ அடுத்த காணொலியில் வந்து எப்படி ஃபங்க்ஷன் நடக்குதுன்றதை பற்றி நீங்கள் பாருங்கள்.
M K M Hashan Basri. ඉන් අනතුරුව ජලනල කාර්මික එස් එස් ෆෙර්නැන්ඩෝ ආරාධනය සහතික ලබන්නට.
நான் பார்த்தீங்கன்னு சொன்னா கூடவே ஒரு புட்டுக்குள்ள தந்திக்கிறாங்க. இதுல சமைச்சு சாப்பிட்டா செம்மையா டேஸ்ட் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நீங்க அப்படி நினைச்சு நீங்க தப்பா நினைக்க வேணாம். இது வந்து எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம் ஒன்று. ஸோ இதுல மதிப்பு எனக்கும் தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் அடுத்தது வந்து உங்க பாருங்க, எல்லாருக்கும் எல்லாரும் வந்து போட்டோ ஷூட் செஞ்சு கொண்டே இருக்காங்க. நம்மளுக்கு பிடிச்ச பிடிச்ச மாதிரி எல்லாரும் டிசைன் டிசைனா வகை வகையா போட்டோக்கள் எடுத்துக்கொண்டே இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இவர் தான் என்னுடைய ஃப்ரெண்டு. இவரோட சேர்ந்து தான் நான் இங்கே வந்தேன். நான் ஆஹ் இந்த வீடியோவை நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதை எதை காட்டணுமோ அதெல்லாம் நான் காட்டினேன் இந்த ஏரியாவில். ஆனால் நிறைய விஷயங்களை வந்து எனக்கு டீட்டெயில்ஸாக காட்ட முடியும் இல்லை. சில விஷயங்களை என்னால் பேசிக்கொள்ள முடியும். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. சிலருக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து விருப்பம் இல்லை. ஸோ நான் அதனால் வந்து சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் ஷூட் பண்ணி எடுத்தேன். நான் அதை நான் உங்களுக்கு இந்த இதில் போட்டு போட்டு காட்டியிருக்கிறேன். ஆஹ் வேற என்ன நீ அமைதி, உங்களுக்கு இதை பற்றின அனுபவத்தை சொல்லுங்க. உங்களுக்கு உங்களுக்கு இதை பற்றின அனுபவத்தை சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்
நல்லா இருந்துச்சு. வேற என்ன வேண்டாமே ஏதாவது சொல்லுங்க.
ஜெர்மனி
ஸோ எனக்கு வந்து இந்த நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப கிரேட்டான நாள் உண்டு. ஸோ லைஃப்ல மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான நாள். ஆஹ் இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கும் யார் யாருக்கு இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போடுங்க. எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
நான் தான்
அப்படி இருக்கா சொல்லிவிடு உங்களோட நான் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லி அவசியம் இல்லை. நீங்களும் என்னுடைய ஃப்ரெண்டு சார்பாக சொல்லணும்.
முதல்ல
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக சொல்லணும். சொல்லுங்க சொல்லுங்க.
நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக கேட்டுக்கொள்றேன், தமிழ் பரணின்னு சேனல்ல தமிழ் பார் ஆ தமிழ் பேர்லின்னு சேனலை சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க.
தமிழ் பர்னி இல்ல, தமிழ் பேர்லனி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க, சரியா?
Okay okay.